வினாயன் 1. கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆ. கம்பர், ஆ. வீரமாமுனிவர், இ. எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை, இ. ஜி. யு. போப். சரியான விடை இ. எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை. வினாயன் 2. சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆ. உமறுப்புலவர், ஆ. குணங்குடி மஸ்தான், இ. பனு அகமது மரைக்காயர், இ. ஷாகுல் அமீது. சரியான விடை இ. பனு அகமது மரைக்காயர். வினாயன் 3. சுந்தர தேவாரம் எத்தனாவது தேவாரம் ஆகும்? ஆ. முதலாம் திருமுறை, ஆ. ஏழாம் திருமுறை, இ. 12ஆம் திருமுறை, இ. எட்டாம் திருமுறை. சரியான விடை ஆ. ஏழாம் திருமுறை. வினாயன் 4. திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யார்? ஆ. அடியார்க்கு நல்லார், ஆ. அரும்பத உரைக்காரர், இ. பெரியவாச்சான் பிள்ளை, இ. நம்மாழ்வார். சரியான விடை இ. பெரியவாச்சான் பிள்ளை. வினாயன் 5. சுந்தரர் பிறந்த ஊர் எது? ஆ. திருநாவலூர், ஆ. திருவாமூர், இ. திருவஞ்சிக்களம், இ. திருவள்ளூர். சரியான விடை ஆ. திருநாவலூர். வினாயன் 6. நரசிங்க முனையரையர் என்ற சிற்றரசரால் மகனாக எடுத்து வளர்க்கப்பட்டவர் யார்? ஆ. அப்பர், ஆ. சுந்தரர், இ. சம்பந்தர், இ. மாணிக்கவாசகர். சரியான விடை ஆ. சுந்தரர். வினாயன் 7. நம்பியாரூரார் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆ. சுந்தரர், ஆ. சம்பந்தர், இ. அப்பர், இ. மாணிக்கவாசகர். சரியான விடை ஆ. சுந்தரர். வினாயன் 8. தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆ. அப்பர், ஆ. சுந்தரர், இ. சம்பந்தர், இ. மாணிக்கவாசகர். சரியான விடை ஆ. சுந்தரர். வினாயன் 9. சுந்தரரின் காலம் என்ன? ஆ. கிபி 7ஆம் நூற்றாண்டு, ஆ. கிபி 8ஆம் நூற்றாண்டு, இ. கிபி 9ஆம் நூற்றாண்டு, இ. கிபி 10ஆம் நூற்றாண்டு. சரியான விடை இ. கிபி 9ஆம் நூற்றாண்டு.
வினாயன் 10. பெரிய பொன்மலை என பொருள் தரும் தொடர் எது? ஆ நற்பதம், ஆ கனகமால் வரை, இ துய்ய சோதி, இ பெரியமலை. சரியான விடை ஆ கனகமால் வரை. வினாயன் 11. முதுமொழி மாலை, சீதக்காதி நொண்டி நாடகம் முதலிய நூல்களை இயற்றியவர் யார்? ஆ சீதக்காதி, ஆ சேகு முதலியார், இ உமறு புலவர், இ எச்.ஏ. கிருட்டிண பிள்ளை. சரியான விடை. வினாயன் 12. இழந்த பாண்டியன் பரிசை தருவோர்க்கென்னை இழந்து போவேன் என்றவள் யார்? ஆ அன்னம், ஆ கண்ணுக்கினியாள், இ நீலி, இ மாதிரை. சரியான விடை. வினாயன் 13. மாலை மதி குஞ்சி ஈசனும் போதனும் வாசவனும் இத்தொடரில் போதன் என்பவன் யார்? ஆ சிவன், ஆ பிரம்மன், இ இந்திரன், இ வருணன். சரியான விடை. வினாயன் 14. புத்ததேவன் தூயவன் என்பதனை உணர்த்தும் தொடர் எது? அ புராணன், ஆ முதல்வன், இ தீர்த்தன், இ தூயவன். சரியான விடை. வினாயன் 15. உமறு புலவரின் தந்தை பெயர் என்ன? ஆ செய்கு முகமது அலியார், ஆ கடியமுத்து புலவர், இ பனு அகமது மரைக்காயர், இ சீதக்காதி. சரியான விடை. வினாயன் 16. இறைவன் ஆவணங்காட்டி சுந்தரரை ஆட்கொண்ட ஊர் எது? ஆ நல்லூர், ஆ நாவலூர், இ திருவானைக்கா, இ திருவெண்ணெய்நல்லூர். சரியான விடை. வினாயன் 17. உமறு புலவர் பிறந்த ஊர் எது? ஆ நாகப்பட்டினம், ஆ நாகலாபுரம், இ நன்னிலம், இ நல்லூர். சரியான விடை.
வினா எண் 18. இன்குலாப் அவர்களின் இயற்பெயர் என்ன? ஆ. சாகுல் அமீது, ஆ. அப்துல் அமீது, இ. அப்துல் ரகுமான், இ. அப்துல் காதர். சரியான விடை வினா எண் 19. அச்சு இயந்திரம் வடிவமைத்த ஜெர்மன் நாட்டவர் யார்? ஆ. ஜான் கூட்டன்பெர்க், ஆ. ரேவண்ட் பெல், இ. கிரகாம்பெல், இ. சார்லஸ் வூட். சரியான விடை வினா எண் 20. யானை டாக்டர் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஆ. ஜெயமோகன், ஆ. ஜானகிராமன், இ. சின்னப்பாப்பா, இ. ஜெயராமன். சரியான விடை.